காலம் காலமாக வாழ்ந்து வரும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரமாக விளங்கிய மாஞ்சோலையின் சாம்ராஜ்யம் முடிவுக்கு வருகிறது. குத்தகைக்கு எடுத்த நிறுவனத்தின் ஒப்பந்த காலம் முடிவடைவதையொட்டி தொழிலாளர்கள் விருப்ப ஓய்வு பெற வலியுறுத்தப்பட்டுள்ளனர். தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் இந்த நிலைக்கு காரணம் என்ன என்பதை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருப்பவை மாஞ்சோலை, காக்காச்சி, நாலுமுக்கு, ஊத்து, குதிரைவெட்டி மலை கிராமங்கள். பச்சை பசேலென காட்சியளிக்கும் தேயிலை தோட்டங்கள், மலைமுகடுகளை உரசிச் செல்லும் மேகக் கூட்டங்கள் என காண்போரை மெய்மறக்கச் செய்யும் இயற்கை எழில் கொண்டவை இந்த கிராமங்கள். உதகை, வால்பாறைக்கு அடுத்து தேயிலை உற்பத்தியில் முக்கிய இடம் பெறுகிறது இயற்கை எழில் கொஞ்சும் மாஞ்சோலை மலை கிராமம். சிங்கம்பட்டி ஜமீனுடன் ஏற்பட்ட ஒப்பந்தப்படி 99 ஆண்டுகள் இந்த பகுதிகளை குத்தகைக்கு எடுத்து தேயிலை, காப்பி, ஏலக்காய், மிளகு உள்ளிட்ட பல்வேறு பயிர்களை பயிர் செய்து வந்தது மும்பையை சேர்ந்த BBTC எனப்படும் the Bombay Burma Trading Corporation Private Limited நிறுவனம். தூத்துக்குடி, தென்காசி, ராஜபாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த தொழிலாளர்கள் அங்கு இடம்பெயர்ந்து காலம் காலமாக பணிபுரிந்து வந்தனர். மாஞ்சோலையில் 2500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வந்த நிலையில் BBTC நிறுவனத்தின் குத்தகை காலம் வரும் 2028ஆம் ஆண்டுடன் முடிவடைகிறது. உச்சநீதிமன்றமும் மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவித்ததை அடுத்து நிலங்களை அரசிடம் ஒப்படைப்பதற்கான ஏற்பாடுகளை தேயிலை தோட்ட நிர்வாகம் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக BBTC நிறுவனம் தங்கள் நிறுவனத்தில் வேலை பார்த்து வரும் தொழிலாளர்களுக்கு விருப்ப ஓய்வு வழங்குவதாக அறிவித்தது.
எல்லாருக்குமே ரேஷன் கார்டு, ஆதாரு எல்லாமே அவன் ப்ரூஃப் அவன் கையில் உள்ளது, இந்த எஸ்டேட்டில் உள்ளதா இருக்கு. இப்போ இங்கிருந்து காலி பண்ணி போகணும்னு சொன்னான்னா அவன் எந்த ஊர் அட்ரஸுக்கு போவான்? ஸ்லோனாகதிகளுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் கொடுக்கலையா? அதே மாதிரி நம்ம இப்போ மாஞ்சோலை தோட்டத்துக்கு எங்கன்னா இப்போ ஒரு இடத்த பார்த்து கொடுக்க வேண்டியதான். இல்லைன்னா கவர்மெண்டே நடத்த வேண்டியதானே. ஊட்டி பக்கம் ஏதோ கம்பெனி எல்லாம் எடுத்து நடத்திருக்கல கவர்மெண்ட், அதே மாதிரி இது செய்ய வேண்டியதானே.
அரசு எடுத்து நடத்தலாம். அரசு எடுத்து நடத்தினா நல்லா தான் இருக்கும். இது ஒரு அப்படி புரியல. இது வந்து 100 வருஷத்துக்கு இப்போ ஓடிருச்சு. இதுக்கப்புறம் கவர்மெண்ட் எடுத்து நடத்தலாமே. எத்தனை தொழிலாளி எத்தனை பேர் இருக்கான் அதை பார்க்கணும் இல்ல.
விருப்ப ஓய்வுக்கு கடைசி நாளாக வரும் 14ஆம் தேதி என நோட்டீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விருப்ப ஓய்வுக்கான ஒப்பந்தத்தின் நகலும் விருப்ப ஓய்வு பெறுவதற்கான விண்ணப்ப படிவமும் மாஞ்சோலை, நாலுமுக்கு மற்றும் ஊத்து எஸ்டேட் அலுவலகங்களிலும் தேயிலை தொழிற்சாலை அலுவலகத்திலும் தொழிலாளர்களின் பார்வைக்காக வரும் 14ஆம் தேதி வரை வைக்கப்படும் என்றும், தொழிலாளர்கள் தங்களது விருப்ப ஓய்விற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க அன்றே கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் எங்களுடைய விஆர்எஸ் வந்து எல்லாரும் கட்டாயப்படுத்தி தான் கையெழுத்து வாங்கிட்டாங்க. எங்கள் கம்பெனி எல்லாரும் அவங்களா இஷ்டப்படி போய் போடலை. உங்களுக்கு கடையை எடுத்துருவோம், வீடு எடுத்துருவோம், உங்களுக்கு 3 மாதம் வேலை தரேன் இருக்கோம், அதை தரமாட்டோம், அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்னு சொல்லி எல்லாரும் மிரட்டி தான் கையெழுத்து வாங்கினாங்க. மனப்பூர்வமாக யாரும் கையெழுத்து போய் போடலை. அரசு எடுத்து நடத்துங்க, நாங்கள் இங்கே வேலை செய்கிறோம், சரிங்களா? அப்படி எடுத்து நடத்தினா குடும்பத்துக்கு ஒரு ஆளுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுங்க, எங்களுக்கு நிர்ணயிச்சா 10 லட்சம் ரூபாய் கொடுங்க, அப்போ நீங்கள் பார்த்து அதை செய்யுங்க. தமிழக அரசு எங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுக்கணும். இதான் எங்களுடைய முடிவான கோரிக்கை.
ஏற்கனவே சுமார் 1500 தொழிலாளர்கள் விருப்ப ஓய்வு பெறுவதாக விண்ணப்பத்தை கொடுத்துவிட்ட நிலையில் 535 தொழிலாளர்கள் விருப்ப ஓய்வு பெற மறுப்பு தெரிவித்துள்ளனர். தலைமுறை தலைமுறையாக இரத்தத்தையும் வியர்வையையும் சிந்தி உருவாக்கிய தேயிலை காடுகளை விட்டு வெளியேற மாட்டோம் என அவர்கள் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர்.
எல்லாம் எலும்பு தேஞ்சு கை கால் இதாகி நாங்கள் தொட்டி போட்டு 50 கிலோ வரைக்கும் நாங்கள் வெயிட் போட்டு சுமந்துட்டு இருக்கோம். எல்லாமே பலகீனம் ஆயிடுச்சு. அதனால எங்களுக்கு இனிமேல் எந்த வேலையுமே அங்கே போய் பார்க்க முடியாது. உட்கார்றதுக்கு வீடு கிடையாது. நிறைய கஷ்டப்பட்டு நாங்கள் இங்கே இந்த சம்பளத்தில் கீழே குழந்தைங்களை படிக்க வச்சு வாரம் வாரம் போவோம் வருவோம். எங்களுக்கு அதிலே எங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போயிட்டு இனிமேல் நாங்கள் போய் எந்த வேலையும் செய்ய முடியாது. எங்களுக்கு கம்பெனி பார்த்து எந்த இதுவும் செய்யலை. கவர்மெண்ட்ல அங்கே தொழில் வரி பிடிச்சிட்டு இருக்காங்க. 6 மாசத்துக்கு 1250 ரூபா பிடிச்சிட்டு இருக்கு. நாங்களும் தினக்கூலி அப்படிங்கும்போது எங்களுக்கு மந்த்லி சேலரி கிடையாது. அப்ப எங்களுக்கு கவர்மெண்ட் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன எங்களுக்கு சலுகை செஞ்சிருக்கு? எந்த சலுகையுமே கிடையாது. நீங்க எங்களுக்கு கவர்மெண்ட் எங்க பிள்ளைங்களுக்கு அரசாங்கம் வேலை கொடுக்கணும். ஒரு நபருக்கு 5,000 5 லட்ச ரூபாய் கொடுக்கணும். 10 லட்ச ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு கொடுத்தா மட்டுமே எங்களுக்கு போதுமானதா இருக்கும்.
இதை ஏற்றுக்கொள்ள மறுத்துள்ள தேயிலை தோட்ட நிர்வாகம் விருப்ப ஓய்வு பெறவில்லை என்றால் வரும் 14ஆம் தேதி முதல் வீட்டிற்கு மின்சாரம், குடிநீர் வழங்கப்படாது என்றும் உடனடியாக வேறு இடத்துக்கு செல்ல வேண்டும் என்றும் மிரட்டி வருவதாக தொழிலாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் மாஞ்சோலை விவகாரம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ள நிலையில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட நிறுவனத்தை அரசு நடத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பான நடவடிக்கைகளுக்காக மாஞ்சோலை பகுதி மக்கள் நல சங்கம் சார்பாக ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது.
தொழிலாளர்கள் மிரட்டப்பட சூழ்நிலை சொன்னால், ஒரு சட்ட விதிமுறை என்ன சொல்கிறது என்றால், கையெழுத்து போட்டால் ஓய்வு விருப்ப ஓய்வுப்படி கையெழுத்து போட்டு கொடுத்தால் அது எனக்கு அறியாமையாக என்னை கம்பெனி கட்டாயமாக கையெழுத்து வாங்கிட்டேன்னு சொல்லி ஒரு மாதத்துக்குள் அதை மறுபரிசீலனை செய்வதற்காக தகுந்த சட்டமுறைகள் நிறைய வழிமுறைகள் இருக்கிறது. நீதிமன்றத்தை அணுகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் இந்த மக்களுக்கு ஆதாயமாக ஆசை வார்த்தை காட்டி 3 லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த மக்களுக்கு உடனே விருப்ப ஓய்வு கையெழுத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது முற்றிலும் தவறாதை சந்திக்கக்கூடிய அளவு இந்த சங்கம் செயல்படும். மக்களை தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடி இருக்காங்க. அதனால் நீதிமன்றத்தில் போய் நிறைய நாட்களை நிறைய படிக்கட்டுகளை எண்ண வேண்டும் அந்த மக்கள். அதனால முதல்ல பேச்சுவார்த்தைப்படி அரசாங்கம் இருக்கு, தொழிலாளர் நலத்துறை இருக்கு, இதெல்லாம் அணுகுவோம். அதுக்கப்புறம் தான் தேவைப்பட்டால் நாங்கள் சட்டத்துறையை நாங்கள் தொடர்பு கொள்வோம்.
தலைமுறை தலைமுறையாக மாஞ்சோலையில் பிறந்து வளர்ந்து இயற்கையோடு வாழ்ந்து வரும் தொழிலாளர்கள் தங்களை வாழ வைத்த நிலத்தை விட்டு வெளியேற மனமில்லாமல் இருக்கின்றனர். அவர்கள் அங்கேயே தொடர்ந்து வாழ வழிவகை செய்யப்படுமா அல்லது மாஞ்சோலை சகாப்தம் முடிவுக்கு வருகிறதா என்பது அடுத்தடுத்த நகர்வுகளின் மூலமே தெரியவரும்.